சிவசிவ. திருச்சிற்றம்பலம். இன்று நாம் காணப்போவது சிவபெருமான் துதி. சிவதருமோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் இருநூற்றி இருபத்தி ஏழு மற்றும் இருநூற்றி இருபத்தி எட்டு பாடல்களில் அருளிய சிவபெருமான் துதி பற்றி காண்போம். முதலில் இருநூற்றி இருபத்தி ஏழாம் பாடலை காண்போம். வானவர் நாட அருமாதவனே, மானவ இருட்டு அரும் ஆதவனே, காணமர் வேடனும் ஆனவனே, கடிதெனவே செழும் ஆனவனே, ஏனமும் ஆனவன் என்னலனே, எம்புலத்தாக்கிடும் என்னலனே, ஊனமர் வெண்தலை உண்டவனே, உத்தமர் நெஞ்சத்து உண்டு அவனே. இப்பாடலின் பொருளை காண்போம். பிரம்மன், விஷ்ணு முதலானவர் அறிவதற்கு அரிய பெரிய போதனனே, நான் எனதென்னும் அபிமான இருளை ஒழிக்கும் குருவாய் வரும் ஞான சூரியனே, பார்த்தனுக்கு அருள் செய்ய காட்டில் வாழும் வேடனாக வந்தவனே, விரைந்து செல்லும் எருதை ஊர்தியாக கொண்டவனே, பன்றி வடிவம் கொண்ட விஷ்ணுவால் திருவடிகள் அறியப்படாமல் நின்றவனே, எட்டு வகை குணங்கள் உடையவனாக என் நெஞ்சத்தில் அமர்ந்து அமர்ந்தவனே, தசை பொருந்திய பிரம்மனுடைய மண்டை ஓட்டில் பிச்சை ஏற்றவனே, சிவஞானிகளின் உள்ளத்தை விட்டு அகலாமல் எப்பொழுதும் இருப்பவனே. இப்பாடலில் வரும் அருமாதவன் என்றால் அரிய பெரிய தபோதனன் என்று பொருள். மானவன் என்றால் மனிதன். இருட்டு அரும் என்றால் அறியாமை அறுதற்கு ஏறுதா ஏதுவான என்று பொருள். ஆதவன் என்றால் கதிரவன், காணமர் என்றால் காட்டில் வாழும் என்று பொருள். கடிது என்றால் விரைவு, ஆண் என்றால் எருது, ஏனம் என்றால் பன்றி, என்னவன் என்றால் என்ன அறிய முடியாதவன் என்று பொருள். என் நலன் என்றால் என் குணம் என்று பொருள். ஊன் என்றால் தசை, ஊன் அமர் என்றால் தசை உள்ள என்று பொருள். வெண்தலை என்றால் மண்டை ஓடு. உத்தமர் இது இங்கு சிவஞானிகளை குறிக்கின்றது. உண்டவன் என்றால் உள்ளவன் என்னும் பொருட்டு என்று பொருள். அடுத்ததாக இருநூற்றி இருபத்தெட்டாம் பாடலை காண்போம். புலிமுனி பூசை புரிந்தவனே, புகழ் நடம் அன்று புரிந்தவனே, பலி தருவார்க்கிது பாடனனே, பாங்கையிலர் வாய்க்கு அகித பாடனனே, அல்லலற போதக ஆரியனே, அவிர்சடை தாங்கிய வாரியனே, மலை சிலையாக்கிய வன்மையனே, வந்து மறிப்பன அண்மையனே. இனி இப்பாடலின் பொருளை காண்போம். புலிக்கால் முனிவர் செய்த வழிபாட்டை ஏற்றுக்கொண்டவனே, பார்த்தவர் பாராட்ட முன்பு ஒரு நாள் தில்லை சிதம்பரத்தில் இன்பத் திருக்கூத்து ஆடியவனே, பிச்சை உணவு கொண்டு வந்த தாருகவனத்து ஆரிய பெண்களிடம் இனிய சொற்களை பேசியவனே, சிவ ஆகமங்களை நம்பாதவர்களிடம் கடும் சொற்களை உரைத்தவனே, பக்குவப்பட்டவர்களின் துன்பங்கள் கெட அவர்களுக்கு சிவ ஆகம உண்மைகளை உணர்த்தும் ஞான ஆசிரியனே, ஒளி பொருந்திய மயிர்கற்றையில் கங்கை நீரை ஏற்றவனே, முப்புறத்தவர்களின் மூன்று கோட்டைகளையும் அழிக்க மேருமலையை வில்லாக ஏந்திய வல்லமையாளனே, உலகில் பிறப்பதும் இறப்பதும் இல்லாதவனே. சிவபிரான் துதியாக வந்துள்ள இரண்டு பாடல்களிலும் உள்ள செய்திகள் கோயில் புராணம் என்ற சிதம்பர தல புராணத்தில் உள்ளவை ஆகும். இப்பாடலில் வரும் பலி என்றால் பிச்சை, உணவு என்று பொருள். பாடனம் என்றால் பேச்சு, இத பாடனம் என்றால் இன்சொல், அகித பாடனம் என்றால் வன் சொல், அல்லல் என்றால் துன்பம், அவிர் என்றால் ஒளி, போதக ஆரியன் என்றால் உபதேச குரு என்று பொருள், வாரி என்றால் நீர், சிலை என்றால் வில், வன்மையன் என்றால் வல்லமையாளன், அண்மையன் என்றால் அல்லாதவன் என்று பொருள். திருச்சிற்றம்பலம்.